அன்பான காலை வணக்கம் உயர்திரு அஜித்குமார் அவர்கள், திருமதி சாலினி அஜித்குமார் அவர்கள், நீங்கள் பாசமுள்ள குழந்தைகள் அனுஷ்கா அஜித்குமார் அவர்கள், ஆத்விக் அஜித்குமார் அவர்கள். திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செதுக்கியவர் அஜித் நற்பணி இயக்கம். இன்று உயர்ந்த உள்ளம் கொண்ட உயர்திரு அஜித்குமார், திருமதி சாலினி அஜித்குமார் தம்பதிகளின் இரண்டாவது பாசமகன் ஆத்விக் அஜித்குமார் அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செதுக்கியவர் அஜித் நற்பணி இயக்கம் இன்று நமது அறமகிழ் அறக்கட்டளையில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி உறவுகளுக்கு காலை சிறப்பு உணவாக இட்லி, பொங்கல், சட்னி, சாம்பார், கேசரி, வடை வழங்கியுள்ளார்கள். காலை சிறப்புணவு வழங்கிய மேற்கண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது அறமகிழ் அறக்கட்டளை சார்பாக இருகரங்கூப்பி சிரம் தாழ்த்தி மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு தாங்களும் தங்கள் குடும்பம் சார்ந்த அன்புனவர்களும் இறைவனின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அதிகமாய் பெற்று உடல் ஆரோக்கியத்தோடு நலமாக வாழ வேண்டும் என்று தங்களை மனதார வாழ்த்துவதோடு எங்களது தினசரி இறைவனை தங்களையும் தங்கள் குடும்பம் சார்ந்த அன்புனவர்களையும் எப்போதும் நினைவுற மறக்க மாட்டோம். இன்று ஒன்பதாவது ஆண்டு பிறந்தநாள் காணும் எங்கள் பாசமுள்ள குழந்தை ஆத்விக் அஜித்குமார் அவர்களுக்கு நமது அறமகிழ் அறக்கட்டளையில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி உறவுகள் சார்பாகவும் திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செதுக்கியவர் அஜித் நற்பணி இயக்கம் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இரட்டிப்பான மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எங்கள் பாசமுள்ள குழந்தை ஆத்விக் அஜித்குமார் அவர்களின் ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நாளை காண செய்த இறைவா உமக்கு கோடான கோடி நன்றிகள். சிறப்பு ஜெபம். இறைவா உம்மை போற்றுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை புகழ்கின்றோம். இதனால் வரை உமது பாசமுள்ள குழந்தைகள் அனுஷ்கா அஜித்குமார் அவர்களையும் ஆத்விக் அஜித்குமார் அவர்களையும் அவர்களது அன்பு குடும்பத்தாரையும் திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செதுக்கியவர் அஜித் நற்பணி இயக்கத்தையும் உடலாரோக்கியத்தோடு நலமாக வைத்த உமது மேலான அன்புக்கு கோடான கோடி நன்றிகள். இனி வரும் நாட்களில் இன்று காலை சிறப்புணவு வழங்கிய நல்லுள்ளங்கள் இறைவா உமது நிரந்தர அன்பையும் நிரந்தர ஆசீர்வாதத்தையும் நிரந்தர பாசத்தையும் நிரந்தர இரக்கத்தையும் நிரந்தர உடல் ஆரோக்கியத்தையும் நிரந்தர மன உறுதியும் நிரந்தர உடலுமையும் தந்து கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக, சமூக பணிகள் ரீதியாக, குடும்ப நிகழ்வு ரீதியாக அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் இறைவா உமது நிரந்தர ஆலோசனை அவர்களோடு இருந்து அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக மாறவும் உமது அன்பின் பாதுகாப்பு நிழலில் வைத்து தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்தியருளுமாறு நமது அறமகிழ் அறக்கட்டளை சார்பாகவும் பாதம் நாடி வருகின்றோம். நமது அறமகிழ் அறக்கட்டளைக்கு நல்லதொரு நன்கொடையாளராக உயர் அஜித்குமார் அவர்களையும் திருமதி ஷாலினி அஜித்குமார் அவர்களையும் எங்கள் பாச குழந்தைகள் அனுஷ்கா அஜித்குமார் அவர்களையும் ஆத்விக் அஜித்குமார் அவர்களையும் திருச்சி மாவட்டம் தன்னைத்தானே செதுக்கிய அஜித் நற்பணி இயக்கத்தையும் தந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன். இன்று ஒன்பதாவது ஆண்டு பிறந்தநாள் காணும் எங்கள் அன்புள்ள குழந்தை ஆத்விக் அஜித்குமார் அவர்கள். நன்றி.